அனைவருக்கும் வணக்கம். வாகை தமிழ் சங்கத்துக்கு இப்படி ஒரு அருமையான முன்னெடுப்பை எடுத்ததுக்கு என்னுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். இன்றைக்கி நம்ம காலச்சக்கரத்தை கொஞ்சம் பின்னோக்கி நகர்த்த போகிறோம். ஸோ மும்பை பெருநகரம், ரொம்ப பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கிற நகரத்தில் ஒரு சின்ன குடியிருப்பு, ரொம்ப நெருக்கமாக வீடுகள் அமைந்த ஒரு குடியிருப்பில் ஆர்மியிலேருந்து விஆர்எஸ் வாங்கிட்டு வந்த ஒரு ரிட்டையர்டு சோல்ஜர் ராம்ஜி, அவருடைய மனைவி பீமாராவ், இவங்களோட அவங்களோட குழந்தைகளோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இடத்துல அவங்களுக்கு பதினாலாவதாக பிறந்த குழந்தை ஒரு சின்ன பையன். பிறந்ததுலேருந்தே ஏகப்பட்ட இழப்புகள். கொஞ்ச நாள்லேயே அவங்களோட அம்மாவை இழந்துடுறாரு. அதுக்கப்புறம் கூட பிறந்த உடன்பிறப்புகள் சகோதர சகோதரிகளை இறக்குறாரு. ஏன் காரணம் அப்படின்னா, அங்கே இருக்கிற ஏதோ ஒரு நோய், சுகாதாரமின்மையினாலையும் போக்குவரத்து சரிவர கிடைக்காதனாலையும் அங்கே இருக்கிற சமூக நிகழ்வுகள்னாலையும் அடுத்தடுத்து இத்தனை இழப்புகளை சந்தித்த அந்த குழந்தைக்கு, அந்த சிறுவனுக்கு அவன் சந்தித்த மனிதர்கள் மூலியமாகவும் அங்கே நடந்த சமூக முன்னெடுப்புகள் மூலியமாகவும் ஏகப்பட்ட கேள்விகள் வந்து துரத்துது அந்த பையனை. அந்த பையனும் கேள்விகளை விட்டபாடில்லை, அந்த கேள்விகளும் அந்த பையனை விரட்டுறதை விட்டபாடில்லை. அந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் தேடி தொடங்கிய அந்த பையனோட பயணம் அவனை உலகளாவிய இடங்களுக்கு வந்து கூட்டிகிட்டு போச்சு. Columbia University, Bombay University, Delhi School of Economics, இந்த மாதிரியான உயர்தர கல்வி நிறுவனங்களில் போய் தன்னால் முடிஞ்ச அளவு படித்து தனக்கு தேவையான அறிவும் சமூக கொள்கைகளும் வரலாறும் புவியியலும் இது சார்ந்த பொருளாதார சிந்தனையும் கொள்கையும் மிக்க ஒரு மனிதராக பிற்காலத்தில் அந்த சிறுவன் மாறுறதுக்கு வழிவகுத்தது. அம்பாவாடே அப்படிங்கிற ஊரில் பிறந்த அந்த பையனுக்கு அம்பாவாடேக்கர் அப்படின்னு அவங்களோட சின்ன வயசில் அழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட ஆசிரியர் ஒரு நாள் அது என்ன அம்பாவாடேக்கர், இன்னும் எழுதுறது அம்பேத்கர் அப்படின்னு பெயர் சூட்டி வளர்த்த அந்த சிறுவன் பிற்காலத்தில் ஒரு ஆக சிறந்த கொள்கைவாதியாகவும் தத்துவவாதியாகவும் பொருளாதார நிபுணராகவும் ஒரு பெரிய சிந்தனைவாதியாகவும் வடிவெடுக்கிறார். ஸோ இப்படி எல்லா கேள்விகளுக்குமான பதிலை தேடி தேடி படித்த அந்த நபர் ஒரு முதல் முழக்கத்தை வந்து இந்த சமுதாயத்துக்கு கொடுக்குறாரு. கற்பி, அதாவது கற்றுக்கொள், படி, படித்ததை அடுத்தவங்களுக்கு பகிருங்க. அடித்தட மக்க அடித்தட மக்கள், சமுதாயத்தில் இருக்கிற அடித்தட்டு மக்களுக்கு கல்வி மூலியமாக மட்டுமே அவங்களோட வாழ்க்கை சூழ்நிலையும் அவங்களோட சமூக நிலைப்பாடு, அதாவது சோசியல் ஸ்டேட்டஸையும் அவங்களால முன்னேற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்கு நோக்கி அவர் வச்ச ஒரு சத்தமான முழக்கம் தான் கற்பி.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்திய போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு, இண்டிபெண்டன்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அம்பேத்கர் வளர்ந்து ஒரு சமூக சிந்தனைவாதியாகவும் அவரோட இருப்பை நிலைநிறுத்தின சமயத்தில் எல்லா தலைவர்களுமே பொலிட்டிக்கல் ஃப்ரீடம், அதாவது அரசியல் ரீதியான விடுதலையை நோக்கி மக்களை ஒன்று திரட்டி போராடி கொண்டு இருக்கிறப்ப அம்பேத்கர் உள்ளிட்ட ஒரு சில தலைவர்கள் சமுதாய விடுதலை, அதாவது சோசியல் ஃப்ரீடம், சோசியல் லிபர்ட்டி, சமூக நீதியை நோக்கி அவங்களோட போராட்டங்களை முன்வைக்கிறாங்க. அது என்ன சமூக நீதி, சமூக விடுதலை? சமூக விடுதலைன்னு இவர் வைக்கிற முன் கருத்தே அவரை மாறுபற்ற தலைவராக மற்றவர்கிட்ட இருந்து தனிச்சு காட்டுது. அதாவது சமூகத்தின் மீதான பார்வையையும் சமூகத்தின் மாற்றத்தையும் அவர் உள்ளூர இருந்து பார்த்தனால அவர் மற்ற தலைவர்கள்ல இருந்து வேறுபடுறார். சமூக நீதி, சமூக நீதி எங்கிருந்து வரும்? சமூக விடுதலை, சமுதாய லிபர்ட்டி, அதாவது சுயமா யோசிக்கிற அந்த சிந்தனைகள், இதெல்லாம் எங்கிருந்து வருது அப்படின்னா வர்க்க ரீதியான விடுதலை மூலமாகவும் வர்ணாசிரமத்திலிருந்து கிடைக்கக்கூடிய விடுதலை மூலியமாகவுமே ஒரு நார்மல் மனிதனால இந்த சமுதாயத்துல சமூக விடுதலையை வந்து நம்மளால அப்டைன் பண்ண முடியும், சமூக நீதியை நிலைநாட்ட முடியும் அப்படிங்கிறத பெரிதும் நம்பின போராட்டி போராள போராளிகள்ல அம்பேத்கரும் ஒருவர். ஒரு மனிதன் இந்த சமுதாயத்துக்குள்ள நுழையிறப்ப ஏகப்பட்ட சமூக கட்டுப்பாடுகளுக்கு வந்து உடன்பட்டு தான் வாழ வேண்டியதாக இருக்கு. இது அம்பேத்கருக்கு ஒரு பெரிதும் வியப்பை கொடுக்குது. அவரோட முதல் கோட்பாடே இந்த, அதாவது முதல் கேள்வி, அவரோட முதல் முன்னெடுப்பே இந்த சமூக கட்டமைப்பையும் சோசியல் ஆர்டர்னு சொல்ற சமூக அடுக்குகள், சமூக அடுக்குகளை நோக்கியே அவரோட முன்னெடுப்புகள் அனைத்தும் இருக்கு. மாற்றம் எல்லா இடத்துல இருந்தும் தொடங்கணும், மாற்றம் என்பது ஒரு சீர்திருத்தமாகவும் ஒரு ரெவல்யூஷனாகவுமே ஃபார்ம் ஆகணும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பினவர் டாக்டர் அம்பேத்கர். ஒரு மழை துளி வானத்திலிருந்து புறப்படும் போது மழை அனைவருக்கும் பொதுவானது, நீர் அனைவருக்கும் பொதுவானது, இயற்கை அனைவருக்கும் பொதுவானது எனில் அந்த மழைத்துளி நிலத்தை தொட்ட பிறகு தீட்டாவதும் தீர்த்தமாவதும் நிலத்தின் குற்றமா, நிலத்தின் மீது வாழும் மனிதர்களின் மனதில் குற்றமா? இது ஒரு பெரிய கேள்வி எழுப்புது இல்லையா? இயற்கை வளம் எல்லாருக்கும் பொதுவானது அப்படிங்கிறப்ப ஒரு சில மக்களுக்கு மட்டும் அதை தடுக்கிறதுங்கிறது எந்த வகையில் நியாயம்? இது வந்து ஒரு பெரிய அச்சத்தையும் ஒரு கேள்வியும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு கொடுக்குது. அதை நோக்கி தான் அவரோட முதல் போராட்டமும் அமை அமையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல மகத் சத்தியாகிரகம், மகத் அப்படிங்கிற ஊரில் அங்கே இருக்கிற மக்களுக்கு பொது ஏரியில் வந்து தண்ணி கொடுக்கறதுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கோ புழங்குறதுக்கான அனுமதி மறுக்கப்படுறப்ப சட்ட ரீதியான போராட்டத்தை அம்பேத்கர் கையில் எடுக்கிறாரு. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வருடங்கள் கோர்ட்டில் வாதாடி போராடி அந்த மக்களுக்கான நீதியையும் அவங்களுக்கான நியாயத்தையும் வந்து அறவழியில் நிலைநாட்டுறாரு. இதன் மூலியமா மக்களை ஒன்று சேர் ஒன்று சேர் இரண்டாவது முழக்கத்தை அவர் சொல்றாரு. கற்பி ஒன்று சேர், கற்பி திரட்டு. எது ரீதியாக திரட்டணும் அப்படின்னா ஐடியாலஜிக்கல் ரீதியாக மக்களை வந்து ஒன்று சேர்க்கணும். ஐடியாலஜிக்கல் ரீதியாக சமூக நீதியையும் சமூக ஒற்றுமையையும் பரப்பக்கூடிய மக்களையும் சமூக சிந்தனை ஒரே மாதிரியான இருக்கிற மக்களையும் ஒன்று திரட்டுங்க அப்படின்னு இரண்டாவது முழக்கத்தை வந்து அவர் கொடுக்குறாரு. சோஷியல் இன்க்ளூசிவிட்டி, சமூகம் ஒன்றிணைந்த சமூகமாகவும் சமூக நீதி அறவழியில் சமத்துவமான வழியில் வாழக்கூடிய மக்கள்களை ஒன்று திரட்டுங்க ஒன்று திரட்டுங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய அடுத்த முழக்கத்தை வந்து அங்கே வைக்கிறாரு. அந்த சிறுவன் கண்ட கனவு ரொம்ப வியப்பானது. மனிதர்கள் மாடாக நடத்தப்படும் காலத்தில், அதாவது ரிக்ஷாக்களும் வண்டிகளும் மனிதர்கள் பூட்டப்பட்டு ஒரு ஊருக்குள்ளே போகிற சமயத்தில் கால்நடைகள் எளிதாக நுழையக்கூடிய ஊர் தெருக்களில் மனிதர்கள் போகக்கூடாது, அந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் அதிகமாக நிறைந்திருந்த ஒரு காலத்தில் சமூக நீதியையும் சோஷியல் ஈக்குவாலிட்டியையும் கனவு கண்ட அந்த மனிதரை புரட்சியாளர்னு சொல்லாமல் வேற என்னன்னு சொல்கிறது. ஸோ அவரோட அடுத்த நகர்வு பொருளாதார விடுதலை. பொருளாதார விடுதலை அவரோட கல்வி அறிவு மூலியமாக ஏகப்பட்ட பாயிண்ட் ஆஃப் வியூ அவர் முன்வைக்கிறாரு. அவரோட ஒரு thesis the problem of the rupees, the origin and its solution, இது வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெறுது. பிற்காலத்தில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒன்று இந்தியாவில் தொடங்குறதுக்கு விதை போட்டது அந்த ருபீஸ். அவரோட தீசிஸ். புகழ்பெற்ற பொருளாதார வல்லுநர் அமர்த்தியா சென், நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் சொல்கிறாரு, அம்பேத்கர் எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பர்சன், எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் கூட அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவரோட பொருளாதார சிந்தனைகளும் உழைக்கும் மக்களோட உரிமைகளை காப்பாற்ற குரலும் ரொம்ப வலுவாகவும் ரொம்ப தீர்க்கமாகவும் ஏகப்பட்ட ஏரியாஸில் அவர் வந்து சொல்லிகிட்டே வந்திருக்காரு. வர்க்க ரீதியான விடுதலைக்கு அவர் எவ்வளோக்கு எவ்வளோ உழைச்சிருக்காரோ அதே அளவுக்கு இந்த வர்ணாசிரமம் சாதி ரீதியான ஒரு விடுதலைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்கள், வாய்ப்புகள் பறிக்கப்பட்ட மக்கள், பல்வேறு தரப்பட்ட மக்களுக்காகவும் அவர் ஏகப்பட்ட முன்னெடுப்புகளை அவரோட வாழ்நாள் ஃபுல்லாகவே செஞ்சிருக்காரு. எழுத்துக்கள் மூலியமாகவும் அறவழி மூலியமாகவும் அவர் நடைபெற்ற போராட்டங்கள், முன்னெடுத்த போராட்டங்கள் ஏகப்பட்டவை. எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் அவங்களுக்கான உரிமைகள் காப்பாற்றப்படணும், அறவழியில் அவங்களுக்கான வாய்ஸஸ் வந்து வெளியே வரணும், அவங்களுக்கான டிஸ்கிரிமினேஷன் வந்து ஒழிக்கப்படணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறிக்கோளாக தன்னோட வாழ்நாள் முழுக்க உழைத்த ஒரு சில தலைவர்களில் அம்பேத்கர் வந்து ரொம்ப முக்கியமானவர். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, அவர் எழுதி எழுதி வலது கை வீங்கி அதனால் எழுத முடியாமல் போனது, அதனால் இடது கையில் வந்து எழுதி எழுதி தன்னுடைய எழுதுறதை வந்து அவர் என்றைக்குமே நிறுத்தினதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இதெல்லாம் நம்ம கேட்க முடியுது. என்னைக்கும் மக்களை இரத்த வழியில் எழுதப்பட்ட சரித்திரங்கள் நின்றதில்லை, அறவழியில் பேப்பர் பேனாவில் போராடி பெற்ற வெற்றிகளும் எழுதப்பட்ட சரித்திரங்களுமே நிற்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவரை சார்ந்திருந்த மக்களை என்றைக்குமே வயலன்ஸ் நோக்கி நகர்த்தாம அவங்க எல்லாரையும் ஒரு சாதுவான பாதையிலையும் அறவழி பாதையிலையுமே முன்னெடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த வர்க்க ரீதியான போராட்டங்களில் அவர் கொண்டு வந்த ஏகப்பட்ட சீர்திருத்தங்களில் முக்கியமானது என்ன அப்படின்னா, விவசாய கொத்தடிமைகளை வந்து பாதுகாக்கிறதுக்காக அவர் கொண்டு வந்த ஒரு சில வழிநெறிகள், சட்ட விதிமுறைகள். அந்த எம் அதாவது லேபர்ஸுங்கிறத தாண்டி ஸ்லேவ்ஸாக இருந்த விவசாய இந்த ஜஜ்மானி சிஸ்டம், எஜமானர் சிஸ்டம், இந்த மாதிரியான இதிலிருந்து அந்த விவசாயிகளோட உரிமைகளை காப்பாற்றுறதா இருக்கட்டும், தொழிலாளர்களுக்கு நேரம் காலம் இல்லாமல் உழைக்கக்கூடாது, அவங்களுக்கான ஃப்ரீடம், அவங்களுக்கான ஒரு லெஷர் டைம் அவங்களுக்கு கொடுக்கணும், அதை தாண்டி எட்டு மணி நேரம் மட்டும்தான் அவங்க உழைக்கணும் அப்படிங்கிற கோட்பாடை கொண்டு வந்து அவங்களோட உரிமைகளை பாதுகாத்ததுலையும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்குது. அது சார்ந்து அவங்களுக்கு தேவையான விடுமுறைகள், அவங்களுக்கு தேவையான சலுகைகள் எல்லாமே நம்ம கொடுக்கணும். எந்த இடத்துலையும் உழைக்கும் வர்க்கம், உழைக்கக்கூடிய மக்களுக்கான உரிமைகளை வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது, அவங்களுக்கான உரிமைகளை சட்ட ரீதியாக பெறணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்து அதை காப்பாற்றியிருக்காரு. மோஸ்ட்லி இவங்களோட ஐடியாலஜி, ஒன்று சேர் ஐடியாலஜி எதை நோக்கி இருந்தது அப்படின்னா அகைன்ஸ்ட் டிஸ்கிரிமினேஷன், தீண்டாமையை எதிர்த்து மட்டுமே போராடிய ஒரு தலைவர் டாக்டர் ஏ பி ஆர் அம்பேத்கர். தீண்டாமை, டிஸ்கிரிமினேஷன், ஒடுக்குமுறை, அடக்குமுறை இது எல்லாத்தையுமே சோசியலிஸ்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம வந்து சரி செய்யணும். இப்போ ஒரு மனிதருக்கு பௌர்ணமி நிலவின் அழகை ரசிக்க ஜன்னல் தடையாக இருக்குமெனில் அதுவும் சிறைச்சாலையே. ஒரு மனிதருக்கு அவருக்கு தேவையான உரிமைகளையும் அவர்கிட்ட இருக்கிற உரிமைகளையும் யாரும் எந்த ரீசன் கொண்டும் பறிக்கக்கூடாது, பறிக்கிறது தவறு அப்படிங்கிறத ரொம்ப கண்ணும் கருத்துமாகவும் ரொம்ப ஒரு தீர்க்கமாகவும் சமுதாயத்தில் முன்னெடுத்த தலைவர்களில் அம்பேத்கர் அவர்களும். இறுதியாக அவர் வைத்த ரொம்ப தீர்க்கமான ஒரு முழக்கம் என்ன அப்படின்னா புரட்சி செய். புரட்சி அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்கணுங்கிறத சொல்லாமல் அதுக்கு செஞ்சும் காட்டிட்டு போயிருக்காரு. மக்களை ஒன்று திரட்டி சமூகத்தின் சார்ந்த போராட்டங்கள் அனைத்தும் அறவழியில் நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டும் அதுக்கான ஒரு வழிவகையும் செய்து வச்சுட்டே அவர் போயிருக்கிறாரு. புரட்சி எந்த மாதிரியான புரட்சியாக இருக்கணும், எதை நோக்கிய புரட்சியை நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு வழிவகை அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, லிபர்ட்டி இதை சார்ந்த சிந்தனைகள் சமுதாயத்தில் வலுவோங்கி வரணும் அப்படிங்கிறதுக்கான போராட்டங்கள் எல்லாம் அறவழியில் நடக்கணும் அப்படிங்கிறதுக்கும் அவங்கள வாய்ஸ் அவுட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்தியா, சுதந்திர இந்தியாவில் முதல் சட்ட ஆலோசகராக இருந்து இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை மக்கள் அனைவருடைய கைக்கும் கொண்டு போய் கொடுத்தது. அனைவருக்குமான உரிமைகளையும் அனைவருக்குமான சலுகைகளையும் அனைவருக்குமான ஒரு நீதியும் நிலையாட்டக்கூடியதாக அந்த இந்தியன் கான்ஸ்டியூஷனை ஃப்ரேம் பண்ணதில் அம்பேத்கரோட ரோல் வந்து இம்பார்ட்டண்டான ரோல். அந்த கான்ஸ்டியூஷன் மூலியமாகவே சமுதாயத்தில் மக்களோட உரிமைகள் வந்து ரீட்டைன் செய்யப்பட்டது, அதாவது காப்பாற்றப்பட்டது. பல்வேறு அடுக்குகள் கொண்ட மனிதருடைய சமுதாயம் ஓரளவுக்கு ஈக்குவாலிட்டியை தாண்டி ஈக்விட்டியை நோக்கி நகர்றதுக்கு ஒரு பெரிய ஸ்டெப்பாக இந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வந்து அந்த சமயத்தில் கருதப்பட்டது. இன்னைக்கு வரைக்குமே மனிதர்களுடைய ஒரு பேசிக் வாழ்வாதாரம் எப்படி இருக்கணும், அது எப்படி தகவமைக்கப்பட்டிருக்கு, அதாவது எப் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுல இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு வந்து ஒரு பெரிய பங்கு இருக்குது. ஸோ அதை தாண்டி அவருடைய ரொம்ப முக்கியமான ஒன்று political representation. Everything is politics, everything is political அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் மக்களுடைய பிரதிநிதித்துவம் வந்து எல்லா ஆஸ்பெக்ட்லையும் இருக்கணும். பெண் விடுதலை, பெண்கள் படிக்கணும் அப்படின்னு எந்த அளவு அவங்க முன்னெடுப்புகள் எடுத்தாங்களோ அதே அளவுக்கு பெண்களோட பிரதிநிதித்துவம் வந்து எல்லா ஏரியாலையும் இருக்கும். ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஈக்குவல் பே, இந்த மாதிரி அவங்களுக்கு ஆண்களுக்கு கிடைக்கிற எல்லா வாய்ப்புகளும் பெண்களுக்கு கிடைக்கணும். அரசியலமைப்பில் பெண்களின் பிரதிநிதித்துவம் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு செப்பரேட் எலக்ட்ரேட்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட முன்னெடுப்புகள் அரசியல் ரீதியாகவும் அம்பேத்கர் அவங்க வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதன் மூலியமாக அவங்க போட்ட ஒரு பேஸ்மெண்ட், அம்பேத்கர் அவங்க ஜென்ரேஷனில் கொண்டு வந்த மாற்றங்களின் விளைபாடாகவே இப்போ இந்தியாவில் இருக்கிற ஏகப்பட்ட உமன் லீடர்ஸ், ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் எல்லாரும் நம்ம வந்து எமர்ஜ் ஆகிருக்கோம் அப்படின்னா அதுக்கு அவங்க போட்டு வச்சுருந்த அந்த ஒரு பிளாட்ஃபார்ம் தான் காரணம். பெண் விடுதலையாக இருக்கட்டும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்குன்னு தனியாக ஒரு எலக்ட்ரேட் கொண்டு வந்ததாக இருக்கட்டும், இந்த மாதிரி பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன், அனைவருடைய அரசியல் பார்வையை வந்து கூர்நோக்கி சீர்படுத்தினதில் வந்து பாபா சாஹப் அம் அம்பேத்கர் அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த மக்கள், அதாவது டிஸ்கிரிமினேஷன் எங்கே நடக்குதோ அதுக்கு அகைன்ஸ்டாக அங்கே வந்து நின்று, அது யாராக வேணா இருக்கலாம், அவங்களுக்கு நடக்கப்பட்ட அநீதிக்கு ஒரு நீதி வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் இருந்து அவரோட வாழ்நாள் முழுவதும் இதற்காகவே போராடி ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வந்து அவர் எல்லா தரப்பு மக்களுக்குமே செய்திருக்கிறார். அனைத்து தரப்பட்ட மனிதர்களுடைய உரிமைகளை காப்பாற்றுறதா இருக்கட்டும், அவங்களோட வாழ்வில் அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு அவங்க செல் செய்வ செல்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்குனதுலையும், சமுதாய நீதியை அவங்களுடைய வாய்ப்புகள்லையும் அவங்களோட முன்னேற்றத்திலையும் நிலைநிறுத்தியதிலையும் டாக்டர் பாபா சாஹப் அம்பேத்கர் அவர்களுடைய ரோல் இன்றியமையாதது. அன்றிலிருந்து இன்று வரை என்றும் ஒரு தேசிய தலைவராகவே தேசிய தலைவராகவே அவர் கருதப்படுவார். இத்தனை பேருக்கு வந்து விடுதலையும் விடுதலை வேட்கையும் கொண்டு வந்த அம்பேத்கர் அவர்களுடைய சிலை இன்னும் ஏகப்பட்ட இடத்துல கூண்டுக்குள்ளேயே லாக் ஆகிருக்கு. ஸோ அந்த கூண்டு என்னைக்கு உடைக்கப்படுதோ, கூண்டிலிருந்து என்னைக்கு சிலை வெளியே வரப்படுதோ அன்னைக்கு சமுதாயம் சிந்தனைகள் இன்னும் மேன்மையுறும் அப்படிங்கிறதோட என்னுடைய நிறைய வந்து உரையை வந்து நான் நிறைவு செய்துக்கிறேன். இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த வாகை தமிழ் சங்கத்துக்கு நன்றி. இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னுடைய பேச்சு கேட்டுக்கொண்டுட்டு இருந்தால் உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. நன்றி, வணக்கம்.